mayilosai viewers எல்லாருக்குமே வணக்கம். நம்ம செக்மெண்ட்ல yoga பற்றியும் உடல் ஆரோக்கியம் பற்றியும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு முத்ராஸ் பற்றி தெரிஞ்சுக்க இருக்கிறோம். ஆசனங்கள் செய்ய முடியாதவங்க எல்லாருமே முத்ராஸை தாராளமாக பயிற்சி பண்ணலாம். ஆசனங்கள் செய்யறதுக்காது சில வழிமுறைகள் இருக்குது, விதிமுறைகள் இருக்குது. முத்ராஸை நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் ஈஸியாக உங்களால் பயிற்சி செய்ய முடியும். இந்த முத்ராஸை நீங்கள் செய்கிறதுனால உடல் ஆரோக்கியமும் மேம்படும். அதன் மூலமாக உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு ரொம்ப எளிமையான முறையாகவும் இருக்கும். இதை செய்கிறதுக்கு எந்த ஒரு வயது வித்தியாசமும் கிடையாது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எந்த நிலையிலையுமே நீங்கள் செய்யலாம். இந்த முத்ராஸை நீங்கள் நின்றுட்டே செய்யலாம், நடந்துட்டே செய்யலாம், உட்கார்ந்துட்டே கூட செய்யலாம். ஸோ ஆசனங்கள் பண்ணுறதுக்கு கூட நீங்கள் உட்கார்ந்து தான் செய்யணும், இல்லை படுத்துட்டு தான் செய்யணும் அப்படின்ற நிலைகள் இருக்கும். இந்த முத்ராஸை நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க. ஸோ முத்ரா செய்கிறதுக்கு முன்னாடி சின்ன விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த பூலோகம் பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்டது. அந்த மாதிரி தான் நம்மளுடைய உடம்புமே சில பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்டிருக்குது. அதனுடைய எக்ஸாம்பிளாக நம்மளுடைய கைவிரல்களையே நீங்கள் பார்க்கலாம். கைவிரல்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பெருவிரல் பார்த்தீங்கன்னா நெருப்பை சுட்டி காட்டும். அடுத்த விரல் உங்களுக்கு காற்று அப்படின்ற ஒரு பூதத்தை உங்களுக்கு சுட்டி காட்டும். அதன் மாதிரி உங்களுடைய நடுவிரல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விரல் ஆகாயத்தை சுட்டி காட்டும். அடுத்து இருக்கக்கூடிய மோதிர விரல் நிலத்தை சுட்டி காட்டும். கடைசியா இருக்கக்கூடிய சுண்டு விரல் நீரை சுட்டி காட்டும். இந்த பஞ்சபூதங்களை நீங்க எப்படி அடக்கி ஆளலாம் முத்ராஸ் மூலமா அப்படின்றத தான் இப்போ நான் சொல்லி கொடுக்க போறேன். இந்த முத்ராஸை நீங்க தொடர்ச்சி பயிற்சி செய்யுங்க. உங்களுடைய வாழ்வியல் மாற்றங்களை இதன் மூலமா நீங்க பார்க்கலாம்.
ஒவ்வொரு முதிரையும் எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். முதல்ல சின் முதிரை. கட்டை விரலோட நுனியின் மேல் ஆள்காட்டி விரலை வச்சு சின் முதிரை செய்யணும். ஞானிகள், தவசிகள் இவங்கெல்லாம் இந்த முதிரை வச்சிருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். இந்த முதிரையில விரல்களை நம்ம வானத்தை நோக்கி வச்சிருந்தோம்னா ஞான முத்திரை அப்படின்னும், பூமியை நோக்கி வச்சிருக்கும் போது சின் முதிரை அப்படின்னு சொல்லுவோம். கட்டை விரலுக்கு தெய்வ சக்தியும் ஆள்காட்டி விரலுக்கு மனித சக்தியும் இருக்கிறதா சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டு விரல்களை சேர்த்து வைக்கும் போது இந்த இரண்டு சக்திகளுமே ஒன்றா இணையுது. புத்தர் கூட இந்த முதிரை தான் வச்சிருப்பாரு.
இதனுடைய பயன்கள் இப்போ தெரிஞ்சுக்கலாம். மூளையை எப்போவுமே கூர்மையாக வச்சுருக்கோம். இதனால் நினைவாற்றல் உங்களுக்கு அதிகரிக்கும். உடம்பை எப்போவுமே சுறுசுறுப்பாக வச்சிருக்கிறதுக்கு இந்த முத்திரையை நீங்கள் பயன்படுத்தலாம். தூக்கமின்மை அப்படின்ற பிரச்சனை இருக்கிறவங்க இதை தொடர்ந்து செய்யும் போது நல்லா தூக்கம் கிடைக்கும். இதய துடிப்பை எப்போவுமே சீராக வச்சுருக்கோம். தீய பழக்கங்கள் நம்ம கிட்ட வராமல் பாதுகாக்கும். இந்த முத்திரையை மேக்சிமம் தியானம் செய்யும் போது நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். இரண்டாவதாக வாயு முதிரை. ஆள்காட்டி விரலோட நுனியை பெருவிரலோட அடியில் வச்சு ஆள்காட்டி விரலோட பின்புறத்தை பெருவிரலால் பூ மாதிரி அழுத்தி பிடிக்கணும். மற்ற எல்லா விரல்களும் வெளியே நீட்டி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இந்த முதிரை செய்கிறதுனால என்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்னா, ஆள்காட்டி விரல் காற்றை குறிக்கும், அதாவது வாயுவை குறிக்கும். இந்த வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க இந்த முதிரையை நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். வாயு சம்பந்தமான நோய்கள் பத்தே நாட்களில் இந்த முதிரை செய்கிறதுனால அகலும். அதிகப்படியான வாயு இருந்துச்சு அப்படின்னா அந்த வாயு பிடிப்பை இது வெளியேற்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கழுத்து வலி இருக்காது. இதை தொடர்ந்து பத்து நிமிஷம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வயிற்று கோளாறுகள், ஏப்பம், வயிறு உப்புசம், வயிற்று எரிச்சல், நெஞ்செரிச்சல் இந்த மாதிரியான பிரச்சனை வராமல் பாதுகாக்கும். இந்த வாயு முதிரையில் உட்காந்துட்டு உங்களுக்கு வாயு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே உங்களை விட்டு போகிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இந்த முதிரையை நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. நல்லா ப்ரீத் இன் பண்ணுங்கள், நல்லா ப்ரீத் அவுட் பண்ணுங்கள். நார்மலாக உடம்பை வச்சுக்கோங்க. இந்த வாயு முதிரையை நீங்கள் எந்தெந்த டைமெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அந்தந்த நேரங்கள் எல்லாமே நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். அடுத்த முதிரை சூன்ய முதிரை. நடுவிரலோட நுனியை பெருவிரலோட அடியில் வச்சுட்டு நடுவிரலோட பின்புறத்தை பெருவிரலால் மெதுவாக அழுத்தி பிடிக்கணும். மற்ற எல்லா விரல்களும் வெளியே நீட்டி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த முதிரை செய்கிறதுனால என்ன நன்மைகள்லாம் இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். காது வலி பிரச்சனை இருக்கிறவங்க, காது மந்தம், காது அடைப்பு, நீர் கோர்த்திருக்கிறது, இந்த பிரச்சனைகளுக்கு இது ஒரு தீர்வாக இருக்கும். தூக்கமின்மை அப்படின்ற பிரச்சனைக்கும் இது ஒரு தீர்வாக இருக்கும். மரத்து போதல் அகலும், வாந்தி நிற்கும். இந்த முதிரையை தொடர்ந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம செஞ்சுட்டு வரும்போது தலை சுற்றலுக்கும் ஒரு தீர்வாக இருக்கும். தைராய்டு பிரச்சனைக்கு இது ஒரு தீர்வு தரக்கூடியது. கழுத்து வலி பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடியது. இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை செய்யலாம். எலும்புகள் வலுவடைகிறதுக்கும் தசைகள் வலுவடைகிறதுக்கும் இந்த சூனிய முதிரை ஒரு பயனுள்ளதா இருக்கும்.
அடுத்த முதிரை பிருத்வி முதிரை. இந்த பிருத்வி முதிரை பெருவிரலோட நுனியோடு மோதிர விரலின் நுனியையும் சேர்த்து வைக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த முதிரையை நீங்கள் பயிற்சி செய்யணும். இந்த பிருத்வி முதிரை செய்கிறதுனால என்ன பயன்கள்லாம் கிடைக்கும்னா, நரைமுடி, கண்ணெரிச்சல், சிறுநீர் எரிச்சல், எருவாய் எரிச்சல், கை கால் எரிச்சல், மஞ்சள் காமாலை இதெல்லாமே குறையிறதுக்கு இந்த பிருத்வி முதிரை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முறிந்த எலும்புகள் சேர்றதுக்கு கூட இந்த முதிரையை நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செய்யலாம். உடலில் உண்டான காயங்கள் ஆறுறதுக்கும் இந்த முதிரை ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். எப்போவுமே உங்களை மகிழ்ச்சியாக எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் நல்லா திருப்திகரமாக செய்கிறதுக்கும் ஒரு தாராள மனப்பான்மை வர்றதுக்கும் இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். சூரிய முதிரை. மோதிர விரலோட நுனியை பெருவிரலோட அடியில் வச்சுட்டு மோதிர விரலோட பின்புறத்தை பெருவிரலால் மெதுவாக அழுத்தணும். மற்ற எல்லா விரல்களும் மேலே நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சூரிய முதிரை செய்கிறதுனால என்ன நன்மைகள்லாம் கிடைக்குதுன்றதை பார்த்துடலாம். இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணும். இதனால் உடல் சூடு கட்டுக்குள்ளே இருக்கும். வியர்வை அதிகமாக சுரக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இருந்துச்சுன்னா அந்த வியர்வை சுரபியை இது கண்ட்ரோல் பண்ணும். கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும். உடல் பருமன் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா உங்களுடைய உடல் பருமனை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த முதிரையை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கண் பார்வையை மேம்படுத்தும், கண் புரையும் அகலும். இதை லிங்க முதிரையோட சேர்ந்து நீங்கள் பயிற்சி பண்ணிட்டு வரும்போது இதனுடைய பலன் பல மடங்காகும். இந்த முதிரையை ஒரு பத்து நிமிடம் நீங்கள் செஞ்சாலே தைராய்டு சுரபியும் உங்களுக்கு தூண்டும். இந்த முதிரையிலேயே ஒரு ஐந்து நிமிடத்துல இருந்து பத்து நிமிடம் வரைக்கும் செய்யுங்க. உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் எங்கேயுமே அகலாம அந்த முதிரையிலையும் உங்க உடம்புலையும் மட்டுமே நீங்க கவனம் செலுத்துங்க. சூரிய முதிரை செய்யறதுனால என்ன நன்மைகள்லாம் கிடைக்குதோ அந்த நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணி இந்த முதிரையை நீங்க தொடர்ச்சியா பயிற்சி செய்யுங்க. அடுத்த முதிரை வருண முதிரை. இந்த முதிரை செய்யறதுக்கு உங்களுடைய கடைசி விரலையும் பெருவிரலுடைய நுனியையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி வச்சுக்கணும். மற்ற விரல்கள் எல்லாமே நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதுதான் வருண முதிரை. இந்த முதிரை நீரையும் நெருப்பையும் கட்டுக்குள்ளே வச்சுருக்கோம். இது செய்கிறதுனால என்ன நன்மைகள்லாம் கிடைக்குதுன்றதை பார்த்துடலாம். உங்களுடைய உடம்புல தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை சரி செய்யக்கூடியது இந்த வருண முதிரை. பிம்பிள் ப்ராப்ளம் இருக்குன்னா அதையும் இதை சரி செய்யும். தோல் சுருக்கம், தோல் வறட்சி, தோல் சம்பந்தப்பட்ட என்ன பிரச்சனையாக இருந்துச்சுனாலும் இந்த வருண முதிரையை நீங்கள் தொடர்ச்சியாக பயிற்சி செஞ்சுட்டு வரலாம். வருண முதிரை செய்யும் போது உங்கள் தோல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதாகவும் ஹைட்ரேஷனாக இருக்கிறதாகவும் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கிறதாகவும் ஃபீல் பண்ணிட்டே இந்த முதிரையை பயிற்சி செய்யுங்க. அடுத்ததாக பிராண முதிரை. சுண்டு விரலோட நுனியையும் மோதிர விரலோட நுனியையும் பெருவிரலின் நுனியோட சேர்த்து வைக்கணும். மற்ற ரெண்டு விரல்கள் நீட்டி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பொசிஷனில் பிராண முதிரையை பயிற்சி செய்யுங்க. பிராண முதிரை செய்கிறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்றதை பார்த்துடலாம். பிராண முதிரை நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும் போது உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். பிராண சக்தி கூடும்போது உடலும் உள்ளமும் எப்போவுமே வலிமையாக இருக்கும். இதனால் இரத்த ஓட்டமும் சீராக இருக்கும். தசைகளில் ஏதாவது திடீர்னு பிடிப்புகள் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதை சரி செய்யறதுக்கு இந்த முதிரையை பயிற்சி செய்யலாம். முதல் சக்கரமாக இருக்கக்கூடிய மூலாதார சக்கரத்தை தூண்டக்கூடியது இந்த முதிரை. மனசை அமைதியாக வச்சுக்கும், கண் பார்வை தெளிவாக இருக்கும். இதை பத்து நிமிடங்கள் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது நரம்பு தளர்ச்சி பிரச்சனையோ பக்கவாதமோ கண் நோய்களோ உங்ககிட்டயே வராது. அறிவு கூர்மையை அதிகரிக்கிறதுக்கும் நினைவாற்றலை அதிகரிக்கிறதுக்கும் இந்த பிராண முதிரையை நீங்கள் தொடர்ச்சியாக பயிற்சி செஞ்சுட்டு வரலாம். அடுத்த முதிரை அபான முத்திரை. இந்த அபான முத்திரை செய்கிறதுக்கு நடு விரலோட நுனியையும் மோதிர விரலோட நுனியையும் பெருவிரலோட நுனியோட சேர்த்து வைக்கணும். பாபா அந்த படத்தில் அதிகமாக இந்த முதிரை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அக்னி, ஆகாசம், பிருத்வி இந்த மூன்று பூதங்களையும் ஒன்றா இணைத்தது தான் அபான முத்திரை. இந்த அபான முத்திரை செய்கிறதுனால என்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பார்க்கலாம். மலச்சிக்கல், மூல நோய், உப்புசம், வயிற்று வலி, வாந்தி, மாதவிடாய் கோளாறு இதை குணமாகிறதுக்கு இந்த முதிரையை பயிற்சி செய்யலாம். நீரிழிவு நோய்க்கு இந்த முதிரையை நீங்கள் காலையில், மதியானம், மாலை அப்படின்னு மூன்று நேரமுமே பதினைந்து நிமிடங்கள் செஞ்சுட்டு வர்றதுனால ஒரு நல்ல தீர்வை எதிர்பார்க்கலாம். அடுத்த முதிரை அபான வாயு முதிரை. இந்த முதிரை செய்யறதுக்கு ஆள்காட்டி விரலோட முனைய பெருவிரலோட அடிப்பாகத்தை தொடுற மாதிரி வச்சுக்கணும். நடுவிரலும் மோதிர விரலோட முனையை பெருவிரலோட முனையோடு சேர்த்து வைக்கணும். சுண்டு விரலை தளர்வா நீட்டிக்கணும். இந்த மாதிரி இந்த பயிற்சியை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த முதிரை செய்கிறதுனால உடலுக்கு தேவையான நிறைய நன்மைகளை இது கொண்டு வந்து சேர்க்குது. இந்த முதிரையை உயிர்காக்கும் முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. மாரடைப்புக்கு முதலுதவி சிகிச்சையாகவும் இது உதவுது. அதிகப்படியான வாய்வு தொல்லையை அகற்றுறதுக்கு, காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு, வயிற்று கோளாறு, மார்பு கோளாறு அப்படின்னு அனைத்துமே அபான வாயு முதிரை செய்யறதுனால நீங்கும்.
மன இறுக்கத்தை அகற்றி மன அமைதியை உங்ககிட்ட வந்து சேர்க்கும். இதயத்தை பலமாக வச்சிருக்கும். இதய நோய்கள் வராமல் தடுக்கணும்னா இந்த அபான வாயு முதிரை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இல்லை உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு இல்லை உங்களுக்கே இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னா எதுக்கும் யோசிக்காம இப்போவே இந்த அபான வாயு முதிரையை நீங்கள் உங்களுடைய தினசரி பயிற்சியில் சேர்த்துக்கலாம். அடுத்த முதிரை லிங்க முதிரை. ரெண்டு கைவிரல்களையும் இந்த மாதிரி கோர்த்துக்கணும். வலது பெருவிரலை மட்டும் வெளியே நீட்டிட்டு வலது பெருவிரலை இடது பெருவிரல் மற்றும் சுட்டு விரல்களால் இந்த மாதிரி சுற்றி பிடிச்சிக்கணும். இதே மாதிரி இடது பெருவிரலை மட்டும் நீட்டிட்டும் நம்ம செய்யலாம். இந்த முதிரையை கால்களில் வைக்காம நம்மளுடைய மார்புக்கு நேராக கைகளை பிடிச்சுக்கணும். இப்படி தான் இந்த முதிரையை நீங்கள் பயிற்சி செய்யணும். இந்த முதிரை செய்யும் போது சுவாசத்தை நல்லா உள்ளிழுத்து நல்லா வெளிவிடணும். இந்த முதிரை உடல்ல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நுரையீரலில் உறைஞ்சிருக்கிற சளியை வெளியேற்றும். ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறவங்க, சளி, இருமல் இந்த தொந்தரவு இருக்கிறவங்க இந்த முதிரையை தொடர்ந்து செய்யறதுனால இந்த பிரச்சனைகள் சீக்கிரமாக உங்களை விட்டு அகலும். அதிகமான உடல் பருமன் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க கூட ஒரு நாளைக்கு மூன்று தடவை பதினைந்து நிமிஷம் இந்த பயிற்சியை நீங்க செய்யலாம். இந்த லிங்க முதிரை செய்யும் போது உடம்புல உஷ்ணத்தை தானாவே அதிகரிக்கும். அதனால இந்த பயிற்சி நீங்க செஞ்சுட்டு வரும்போது ஒரு நாளைக்கு குறைந்தது மூணு லிட்டர் வரைக்கும் தண்ணீர் குடிக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாம நீர் சத்து நிறைஞ்சிருக்கக்கூடிய இளநீரோ நீர்மோரோ சூப்புகளோ பழச்சாறுகளோ குடிச்சிட்டு வரணும். இந்த முதிரை செய்யறதுனால செரிமான சக்தியும் உங்களுக்கு அதிகரிக்கும். இதை யாரெல்லாம் செய்யக்கூடாதுன்னா காய்ச்சல் இருக்கிறவங்க, வயிற்றுல அல்சர் இருக்கிறவங்க, அமிலத்தன்மை நார்மலாகவே அதிகமாக கொண்டவங்க இதை செய்யக்கூடாது. இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு முன்னாடி இருந்துச்சு இப்போ இல்லை அப்படின்னா நீங்கள் செய்யலாம். இந்த லிங்க முதிரை செய்கிறது நுரையீரல் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்ககிட்ட வராமல் பாதுகாக்கும். இந்த லிங்க முதிரை நீங்கள் எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அந்தந்த சமயங்களில் முடிஞ்ச வரைக்கும் பயிற்சி பண்ணலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை செய்யும் போது நுரையீரலை தேங்கி இருக்கிற கழிவுகளை வெளியேற்றும், நுரையீரலை சுத்தப்படுத்தும், நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளே வராமல் உங்களை பாதுகாக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை நீங்களோ இதுக்காக மருந்துகள் எடுத்துக்கிறீங்க, நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்காகவோ ஆஸ்துமா, சளி, இருமல் இந்த பிரச்சனைக்காக மருந்துலேயே இருக்கிறீங்க அப்படின்னா இந்த முதிரையை உங்களுடைய பயிற்சியில் நீங்கள் எடுத்துகிட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளிவர்றதை தாராளமாக பார்க்கலாம்.
அடுத்ததாக ஆதி முதிரை. இந்த முதிரை செய்கிறதுக்கு உங்களுடைய பெருவிரல்களை மடக்கிட்டு மற்ற நான்கு விரல்களால் அந்த பெருவிரலை நல்லா அழுத்தி பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி பொசிஷனில் பண்ணுறது தான் ஆதி முதிரை. இந்த முதிரை செய்கிறதுனால உங்கள் உடம்புக்கு தேவையான எனர்ஜியை உங்கள் உடம்பு முழுவதும் சர்க்குலேட் பண்ணி கொடுக்கும். உடற்பயிற்சியோ ஆசன பயிற்சிகளோ செய்கிறதுக்கு முன்னாடி இந்த முதிரை பயிற்சிகளை முதல்ல நீங்கள் மேற்கொள்ள ஆரம்பிக்கலாம். முதிரைகள் செய்கிறது ரொம்பவே சுலபம். அதுவும் நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் இந்த முதிரைகளை நீங்கள் தொடர்ச்சியாக பயிற்சி செய்யலாம். நின்றுட்டே இல்லை உட்காந்துட்டே இந்த மாதிரி கூட இந்த பயிற்சிகளை நீங்கள் செய்யலாம். இதுக்காக நேரம் செலவிடணும் அப்படின்ற மாதிரி கூட கிடையாது. நீங்கள் நார்மலாக டிவி பார்க்கும் போதோ இல்லை புக் படிக்கும் போதோ கூட இந்த பயிற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம்.
ஸோ இது வரைக்கும் நம்ம mayilosai சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பல யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை தேடி வரணும்னா பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.